ஐயோ, வெத்தலைக்கு சுண்ணாம்பு இல்லையே. சரவணா கூட கேட்டான் வேணுமா வேணுமான்னு. சுண்ணாம்பு இருக்குன்னு நினச்சிட்டேன். சரி, அப்புறம் வாங்க சொல்லலாம்.
அப்பத்தா அப்பத்தா என்ன வெத்தலை போட்டு இருக்கியோ?
ஆமையா, என்ன வெத்தலை போட்டு தான் இருப்பேன், வேற என்ன செய்ய போகிறேன்? நீ வெளியே போயிட்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் சுண்ணாம்பு வாங்கிட்டு ஐயா. சுண்ணாம்பு மறந்து போனேன்.
சுண்ணாம்பு இல்லையோ? சரி சரி, நான் வெளியே தான் போகிறேன், வாங்கிட்டு வரேன். அப்பத்தா எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் கடை திறந்துருக்கான். திறந்து ஒரு வாரம் ஆச்சு. அன்னைக்கே வாவான்னு கூப்பிட்டு இருந்தேன். சரி, இன்னைக்கு ஒரு எட்டு எட்டி பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். முடிஞ்சாலும் ஃபோன் எடுத்துட்டு வரலான்னு இருக்கேன். அதான் கிளம்புதேன். அம்மா வந்தா சொல்லிடுறேன் அப்பத்தா.
ஆ சரியா மாறி, அம்மா தொழுவத்தில் நிற்கேன்னு நினைக்கேன். சரி, நான் வந்தா நான் சொல்லிடுறேன். என்ன?
சரி அப்பத்தா, அப்போ நான் போயிட்டு வரேன்னா.
சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணே. வரும்போது சுண்ணாம்பு வா என்னய்யா.
அட அத்தை, எத்த வாங்க. என்ன இப்போதான் வழி தெரிஞ்சிச்சா?
ஆ வாரம் மருமோனே, என்ன செய்ய, அந்த அத்தைக்கு இன்னைக்கு தான் வழி தெரிஞ்சிருக்கு. என்ன சௌக்கியம் தானா? அத்தையாவது இன்னைக்காவது வழி தெரிஞ்சு வந்திருக்கேன். நீங்கள்லாம் அங்கே ஒரு எட்டு வந்து பார்க்க வரையில என்ன? நீங்கள் பாட்டு இருக்கீங்க, நான் வந்தாதே உண்டு.
எங்கத்த வர்றதுக்கு நேரம் இருக்குது, வேலையே சரியா இருக்குது. சரி வாங்க உட்காருங்க அத்தை. வீட்டில் நல்லா இருக்காங்களா? மாமாலாம் வரலையா?
மருமோனே, ஒரு கை பிடிச்சி இறங்கு மருமோனே.
என்னத்த இத்தாகனா நடக்குது? என்ன இருக்கு இல்ல இதே சுமந்துட்டு வந்த?
அரிசி தான் மருமோனே, வேற என்னத்த. சரி வெறுங்கையா வரணுமே, அரிசியை கொண்டுட்டு வருவோமேன்னு வந்தேன். என்ன மல்லிகா, இந்த அம்மாவை பார்க்க இப்போ தான் நேரம் கிடச்சிச்சோ? ஆமாம், என்ன எல்லாரும் இதையே கேட்டுட்டு இருக்கீங்க? நான் ஆச்சு இப்போ மாதிரி பார்க்க வந்தேன். நீங்களா என்ன என்னை பார்க்க வந்தீங்க? ஆமாம், அண்ணி எங்கே காணும்? உன் அண்ணி தொழுவத்தில் நிற்க நினைக்கேன், போய் பாரு.
அத்தை நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன், போயிட்டு வரேன். அத்தை இருங்க, ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போகலாம். என்ன?
எங்கப்பா இருக்க? இங்கே ரெண்டு நாள் இருந்தா வீட்டு சொல்லி யார் பாப்பா? நீ வந்து பாப்ப? <laughs> இல்லைப்பா, நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாயந்தரம் போல கிளம்பிடுவேனே. நீ ஒரு ராத்திரி ஆகுமா ஐயா?
இல்லைங்க அத்தை, நான் சீக்கிரம் வந்துடுவேன், இருங்க போகலாம். என்ன?
ஆ சரியா, சரி பார்த்து போயிட்டு வானே. என்ன மல்லிகா, என்ன அதிசயமா இருக்கு இன்னைக்கு வந்திருக்க? என்ன ஏதாவது செய்தி ஓடி வந்திருக்கே என்ன? அதை ஏன் கேட்க, என் கதையை என் கதையை என்கிட்ட நான் போய் சொல்லுன்னு எனக்கே தெரியல. இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தேன் இல்லம்மா, அங்கே இப்போ ரெண்டு மூணு சங்கிலி கேட்க எல்லாம் போட்டுதான் கட்டி கொடுத்து இப்போ என்னமோ தெரியல, அவங்களுக்கு ரெண்டு மூணு சங்கிலி வேணும்னு கேட்டு அந்த பிள்ளைய வீட்டில் கொண்டு விட்ருக்காங்க. நான் என்ன சொல்ல, எங்கிட்டு போவேன்? அண்ணன் இருந்தாலும் அண்ணன்ட்ட கேட்கலாம், அண்ணனும் எங்கே போனானே தெரியலையே. அதான் உன்ட்ட ஏதாவது கேட்டுட்டு போகலான்னு வந்தேம்மா. என்னது சங்கிலியா? ரெண்டு பவுனுக்கு சங்கிலியா? இது என்ன புது கதையா இருக்கு? எல்லாம் பத்து பதினஞ்சு பவுன் நகையை போட்டு தானே கட்டி கொடுத்துருக்கு. கல்யாணம் கஞ்சி ரெண்டு வருஷம் கூட ஆகலையே தாயி, அதுக்கடையில் என்ன? அது என்னமோ தெரியலம்மா. மாப்பிள்ளை ஏதோ தொழில் தொடங்கணுமா, அதனால ரெண்டு பவுன் நகை வாங்கிட்டு வா, இல்லைன்னா ஒன்றரை லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. ஏன் ஏற்கனவே போட்ட பதினஞ்சு பவுன் எங்க? அந்த பவுன் பதினஞ்சு பவுனை வச்சு ஒரு தொழில் தொடங்க வேண்டியதானே, இனி என்ன ரெண்டு பவுனு?
நானும் அவள் மாமியார்ட்ட பேசினேம்மா, அண்ணி இருக்கிறது தான் பதினஞ்சு பவுனையும் போட்டு கட்டி கொடுத்துருக்கு. இப்போ ரெண்டு பவுனுக்கு நாங்கள் எங்கே போவோம்? எனக்கு வீட்டுக்காரரும் சரியில்லை, குடிகாரனாகி போனா நான் எங்கிட்ட போய் பரட்டுவேன்னு சொல்லி எல்லாம் சொல்லி பார்த்தேன். அவள் மாமியா கேட்க மாட்டுக்கா, ரெண்டு பவுனும் அப்படி தான் வரணும்னு சொல்லிட்டா என்கிட்ட. இது என்ன புது கதையாக இருக்குது? கல்யாணத்தை பண்ணி தான் வைக்க முடியும். நீ தொழில் தொடங்குறதுக்கெல்லாம் நம்ம ரூபா ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா? அவங்களுக்கு ஏன் பரட்ட முடியாமல் எதுக்கு தொழில் தொடங்குதாங்க? வேணா சரவணாட்ட வேணா சொல்லட்டா? சரவணா என்ன ஏதுன்னு கேட்பான். வேண்டாம்மா, சரவணாட்ட ஒன்றும் சொல்ல வேண்டாம். தொழில் தொடங்குதுன்னா கேட்காக, வேற எதுக்குமா கேட்காக? அதான் உன்ட்ட அந்த ரெண்டோட செயின் வச்சுருந்தேன் இல்லைம்மா, அது கொஞ்சம் தாயேன். அவங்களுக்கு வேணா பணம் வச்சாலும் கொடுத்து பணம் வரும்போது திருப்பி உன்ட்ட தாரேன். இது என்ன புது கதையாக இருக்கு மல்லியா? நானே இருக்கிற நகையெல்லாம் உனக்கு தான் தந்தேன். என்கிட்ட இருக்கிறதே அந்த ரெண்டோட சங்கிலி ஒன்று தான். அதுவும் இந்த பூமாரி பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு செய்யலாமேன்னு வச்சுருக்கேன். அதை உன்ட்ட தந்துட்டு என் பேத்திக்கு நான் போட வேணாம். ஏமா அவளும் உனக்கு பேத்தி தானே, எந்த பேத்திக்கு போட்டால் என்ன கூடு, அவளுக்கு கல்யாணம் வைக்கும்போது நான் திருப்பி தாரனே. இல்லை மலிவா, அதை கேட்காத. என்ன மாரிக்கு பொண்ணு பார்த்துருக்கு, எப்போ கல்யாணம் வைக்கன்னு தெரியல, அதுக்கு துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வச்சு கல்யாணத்தை முடிக்கலான்னு இருக்கு. வேணா சொல்லு, சரவணாட்ட சொல்லி மாப்பிள்ளை வீட்டில் போய் பேச சொல்லலாம். இப்போ இல்லை ஒரு ஆறு மாதம் தரலான்னு சொல்லு. இல்லைம்மா, அவங்களே கேட்க மாட்டாங்க, கேட்காக நம்ம இல்லைன்னு சொல்ல முடியல. அட அண்ணி வந்திருக்காக. அண்ணி அண்ணி வாங்க. என்ன? ஆ என்ன அண்ணி? ஆ வார அண்ணி, நல்லா இருக்கீங்களா? என்ன ஆளையே பார்க்க முடியல, முன்னாடியாவது அங்கே வருவீங்க வயலுக்கு, இப்போ என்ன உங்களை காணவே இல்லை. எங்க அண்ணி வர்றதுக்கு? வீட்டிலே சோழி சரியாக இருக்குது, முன்ன மாதிரி உடம்புக்கும் முடிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஃபோன் போடணும்னு தான் இருந்தேன், நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. அண்ணி மாரிக்கு பொண்ணு பார்த்துருக்கு. அட உட்காருங்க அண்ணி, என்னங்க கட்டில் எடுத்து போடுதேன். இருக்கட்டும் நீ கீழே உட்காருங்க. இப்போ என்ன அதுக்கு என்ன, நம்ம வீடு தானே. என்னது மாரிக்கு பொண்ணு பார்த்தாச்சா? அதுதான் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்களோ? யார் சொன்னாங்க நீ? நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். திடீர்னு தான் வந்தார், தரகர் மூலமாகதையா. திடீர்னு வீட்டில் இருந்தோம், தரகர் வந்தார், பார்க்கணுன்னாரு. சரி அப்போ ஒரு நாள் போய் பார்ப்போன்னு போய் பொண்ணை பார்த்தோம். பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு, அவங்களுக்கு நல்லா பிடிச்சி போச்சு. அப்போ பொண்ணுக்கு அண்ணன் ஏதோ வெளியூரில் வேலை பார்க்கானா, வந்ததுக்கப்புறம் இங்கே வாரேன்னு சொன்னாங்க. அம்பிடுதியா, வேற இன்னும் உறுதியெல்லாம் ஒன்றும் ஆக்கலை. அதுக்கு என்ன நீ நேரம் வந்தால் நிற்காதுன்னு சொல்லுவாங்க. ம் மாரிக்கு முடிச்சா தானே சரவணாக்கு முடிக்க முடியும் அடுத்தது. அது இல்லாமல் பூமாரி வேற இருக்கா. ஏன் நீ பூமாரிக்கு முதல் கல்யாணத்தை முடிச்சுட்டு மாரிக்கு முடிக்க வேண்டியதானே? வரக்கூடியவா எப்படி வருவா யார் கண்டா? அப்படிதான் நீ நாங்களும் நினச்சேன். நாங்களா போகலை, தரகராக கொண்டு வந்தார். சரி பார்ப்போம். சரி இருங்க, நான் ஒரு மடச்சி வந்தவளுக்கு தண்ணி கூட கொடுக்காம பேசிகிட்டு இருக்கேன். பேசிட்டு இருக்கீங்க, காப்பியை போட்டு கொண்டு வரேன்னா நீ இருக்கட்டும், நீ நம்ம வீடு தானே, அதுக்கு என்ன? இல்லை இல்லை இருங்க, இப்போ அஞ்சு நிமிஷத்தில் போட்டு கொண்டு வந்துருந்தேன். ஏம்மா என்ன அந்த ரெண்டோட சங்கிலி தாரியா என்ன? அது வாங்கதான் நான் வந்தேன் மெனக்கிட்டு. இன்னைக்கு கொண்டு பணம் வச்சாதே, நாளைக்கு கொண்டு கொடுத்துட்டு அவளையும் கொண்டு அங்கே விட்டுட்டு வர முடியும். தாரியா என்ன? இல்லை மல்லியா, அந்த பிள்ளையிலே பணம் காசு இல்லாமல் இருக்குது. அவ சொன்னதை கேட்டே இல்லை, மாரிக்கு கல்யாணம் வர வந்திருக்கு.
பொண்ணுக்கு ஏதாவது செய்யனாலும் பணம் காசு கிடையாதும்மா. அதேன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வச்சுருக்க நகையை மாறி கொடுத்து கல்யாணத்தை முடிப்போன்னு. மாறிக்கு என்ன இப்போமையா கல்யாணம் நடக்குது? இனிதான் நாள் கிடக்குதே. பொண்ணு தானே பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இனி மேல்படி எம்பிட்டோ இருக்குது. அது கடையில் நான் திருப்பி தாரேன். ஏன் கவலைப்படுத? அந்த சங்கிலியை குடுமா, பணம் வச்சு நான் உனக்கு தந்துடுறேன். சரி அப்போ நான் தாரேன் இல்லையா? எனக்கு மாறி கல்யாணம் பேசும்போது திருப்பி தந்துடுவேல்ல? அட தந்துடுறேம்மா. எனக்கு ஒரு குழுவில் ரூபா கட்டிருக்கேன், தாரேன்னு இருக்காக. அது கிடைச்சா கூட உடனே நான் திருப்பி நானும் தந்துடுவேன். இப்போ ஒரு அவசரத்துக்கு தான் உன்ட்ட வாங்குறேன். பாவம் பிள்ளை வந்து அஞ்சு நாள் ஆச்சு, தண்ணியும் குடிக்க மாட்டேங்க, சாப்பிடவும் மாட்டேக்கா, ஒரே கவலையிலே ஏறி இருக்கா. அதான் எனக்கு மனசு கேட்கல, அதான் அங்கே வந்தேன். என்ன கவலைப்பட்டுட்டா இருக்கா? அவளை கூட்டிட்டு வர வேண்டியதானே பேசியே. அவ எங்கிட்ட போற மாட்டேக்கா, நான் என்ன செய்ய? வந்தேன் கூப்பிட்டேன். சரி பேச்சியே கவலைப்பட சொல்லாத, நான் வேணா சங்கிலி தாரேன், பணம் வச்சு அங்கே கொடுத்துக்கிட்டு பணம் கிடைக்கல எனக்கு திருப்பி தந்துரு என்ன? ஆ சரிம்மா சரி, நல்ல வேலை புண்ணியமாக போச்சு.
தம்பி மேலே ஏறி வாங்க, மேலே ஏறி வாங்க, படியில் நிற்காதீங்க. என்ன பஸ்ஸில் கூட்டமே இல்லை? பரவாயில்ல, உட்காரதுக்கு போய் இடம் கிடைக்கும். தம்பி அது லேடிஸ் சீட்டு தம்பி, அங்கே பேக்கில் வாங்க, பேக்கில் நிறைய இடம் கிடக்கு. அண்ணே ரெண்டு ஸ்டாப்பில் இறங்கிடுவேனே, இப்போ இறங்கிடுவேன். சரிங்க தம்பி, ரெண்டு ஸ்டாப்போ அடுத்த ஸ்டாப்போ பொம்பளை ஆள் வந்தால் எந்திரிச்சு பெரத்தில் வந்து இடம் கொடுத்துருங்க. ஆ சரிங்கண்ணே சரி. கண்டக்டர் என்ன என்ன கரால நடக்காரு போல. சரி அவர் சொல்றது நியாயம் தான். பஸ்ஸில் ஆள் இல்லாதனால இருந்தோம், இல்லாட்டி யார் இருப்பாங்க? ஐயோ இது துளசி இல்லை?
இவர் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தவர்ல மாறி அவங்க தானே? ஐயோ பேசினாவே பயமாக இருக்குதே.
ஐயோ இந்த பொண்ணு இந்த பொண்ணு பஸ்லையா? சே எதிர்பார்க்கவே இல்லையே. என்ன ஏதுன்னு பேசுவோமா? இல்லை பேசின அந்த பொண்ணு பேசலைன்னா அது வேற.
அவங்கள்ட்ட போய் எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்கலாமா? இல்லை ஏதாவது நினப்பாங்களா? நேற்று என்ன பார்த்துட்டு போயிருக்கோம், அதுக்கடையில் பேசுதா அப்படி இப்படின்னு ஏதாவது நினச்சிடக்கூடாதே.
தம்பி லேடிஸ்க்கு இடம் கொடுங்க. டிக்கெட் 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 எடுக்காதவங்களாம் எடுத்துக்கோங்க. உட்காருங்க துளசி.
இல் இல்லைங்க பரவாயில்ல, நான் நிற்கிறேன், உட்காருங்க. அடுத்த ஸ்டாப்பில் நான் இறங்க வேண்டியதான்.
நானும் அடுத்த ஸ்டாப்ல இறங்க வேண்டியதாங்க. என்ன எங்கே போயிட்டு வரீங்க?
கம்ப்யூட்டர் கிளாஸ் படிச்சிருந்தேன், அதுக்கு சர்டிஃபிகேட்டுக்கு இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க, அதான் போயிட்டுருக்கேங்க.
ஓ அப்படியா, ஒத்திலே வந்தீங்க?
ஆமாங்க, ஒரு ஸ்டாப் தானே, நான் வந்துடுவேன். கம்ப்யூட்டர் கிளாஸ் எப்போ ரெகுலராக வர்றது தான். முடிஞ்சு இப்போ ஒரு பத்து நாள் ஆச்சு. சரி சர்டிஃபிகேட் வாங்கலாமேன்னு தான் வந்தேங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க இந்த பக்கம்?
இல்லை ஃப்ரெண்டு ஃபோன் கடை திறந்துருக்கான், திறந்து ஒரு வாரம் ஆச்சு. அதான் சரி போயிட்டு ஃபோனும் எனக்கு இல்லை, ஒரு ஃபோனும் வாங்கிட்டு வரலான்னு தான் கிளம்புனேங்க. நானும் அடுத்த ஸ்டாப்பில் இறங்க வேண்டியதான்.
அப்படிங்களா?
உங்களுக்கு அப்போ நம்பர் எழுதி தந்தாங்களே அன்னைக்கு உங்கள் தங்கச்சி?
ஆமாங்க, அது வந்து என் தம்பி நம்பரு. எனக்கு போன் இருந்துச்சு, தண்ணியில் விழுந்துட்டு வம்பா போச்சு. அதான் அப்புறம் ஒரு போன் கூட வாங்கலை. சரி இப்போ வாங்கலாம்னு நினச்சிருக்கேன். சரிங்க, அண்ணன் வந்துட்டாங்களா? அண்ணன் வந்ததுக்கப்புறம் தானே வீட்டில் வந்து பேச வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்களே.
இல்லைங்க, அண்ணன் இன்னும் வரல. எப்படின்னு ரெண்டு நாளில் வந்துடுவான். அப்பா எல்லாமே ஃபோனில் சொன்னாங்க. அண்ணன் ஓகே தான் சொல்லியிருக்கான். ரெண்டு நாளில் வந்து வீட்டுக்கு வருவாங்க.
அப்படிங்களாங்க, அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன என்ன சொன்னீங்க?
இல்லை, அண்ணன் என்னைக்கு வருவாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லுங்க.
ஓ சரிங்க.
துளசி, கேட்குறேன்னு தப்பாக தான் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
என்னங்க எப்படிலாம் கேட்குறீங்க, அதுவும் பஸ்ஸில் வச்சு.
இல்லை, உங்களை நீ எப்போ பார்ப்பேன்னு எனக்கு தெரிலங்க. அன்னைக்கும் பேச முடியல, பேசக்கூடிய சந்தர்ப்பம் அமையலை. இன்னைக்கு தான் பேச சந்தர்ப்பம் அமைஞ்சுது, அதான் கேட்டேன்.
ஓ, உங்களுக்கு பிடிக்காமலா உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்? பிடிச்சனால தாங்க பேசிகிட்டு இருக்கேன்.
அப்பா, இப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சுங்க.
பரவாயில்ல, நீ வா போனே பேசுங்க, வாங்க போங்கன்னு வேணாம். நீ வா போனே பேசலாம்.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டுங்க. எனக்கு அப்படி சடார்னு கூப்பிட வரல. உங்களுக்கு ஃபோன் இருக்காங்க?
எனக்கு ஃபோனு இல்லை, வீட்டில் உள்ள மொபைல் தான். எனக்கு பெருசாக யாரும் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோவா கிடையாது ஃபோன் பண்ணுறதுக்கு. வீட்டு நம்பர் தாங்க.
அப்படியாங்க, சரி சரி. நான் வேணா மொபைல் வாங்கி தரட்டுமா?
ஐயையோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க.
ஆமாம், டெய்லி பஸ்ஸில் வருவீங்களா? டெய்லி வந்தால் உங்களை பார்க்கலாமா?
இல்லைங்க, டெய்லிலாம் நான் வரமாட்டேன். முன்னாடி கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டுருந்தேன். அப்போ டெய்லி இந்த பஸ்ஸில் தான் வருவேன் போவேன். இப்போ கம்ப்யூ இப்போ கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிஞ்சு பத்து நாள்கிட்ட ஆச்சுங்க. சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண தான் வந்தேன்.
மூவேந்தர் நகர்லாம் இறங்குங்க, மூவேந்தர் நகர் இறங்குங்க. மதன், I am so ஹாப்பிடா. I am so happy, very happy. உன்னை தான் காலையிலே ஃபர்ஸ்டே பார்க்கணும்னு நினச்சேன். நல்ல வேளை நீயே வந்துட்ட. என்னடா நேற்று டல்லா இருந்த, இன்னைக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க? என்ன விஷயம்? இல்லை மதன், நீ சொன்ன மாதிரி காலையிலே நீ போயிட்டேன். வாக்கிங் போனேன்னா அங்கே பூ மாதிரி இருந்தா. அப்போ என் மனசுல உள்ளது எல்லாமே அவள்கிட்ட போட்டு உடச்சிட்டேன் மதன். இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am so very happy Madan. நான் தான் சொன்னேன்ல, ரெண்டு நாள் வரலைன்னா எங்கேயோ போயிருப்பாங்களா இருக்கும், அதான் வந்திருக்க மாட்டாங்க. சரி, உன் மனசுல உள்ளதை சொல்லிட்டே இல்ல, இப்போ நீ சந்தோஷம் தானே? I am so very ஹாப்பிடா. அது ஏன் ரெண்டு நாள் வரலைன்னா, அவங்க அண்ணனுக்கு ஏதோ பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனா போயிருந்தாங்களாம், அதான் வர முடியல போல சொன்னான். ஓஹோ, ஃபேமிலி விஷயம்லாம் பேசுகிற அளவுக்கு டீப் ஆயிட்டீங்களோ சார்?
போடா, நீ வேற ஓட்டாதடா. சொன்னா ஏன் வரல ரெண்டு நாளுன்னு கேட்டேன். அப்போ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாடா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் வாழ்க்கையில இப்படி சந்தோஷம் ஆனதே இல்லை. I am so very ஹாப்பிடா. சரிடா, போதும்டா. நீ சந்தோஷமா இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். சரி சார், இனி ஒழுங்கா ஒர்க் பண்ணுவீங்கல்ல, அது போதும். இல்லடா, இனி நான் கான்ஃபிடன்ஸாக என்னோட ஒர்க்கை பார்ப்பேன்டா. எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாட்ட சொன்னேன் ஏதாவது? இல்லடா, அம்மாட்ட நான் எதுவுமே ஷேர் பண்ணிடுவேன். என்னவோ இந்த விஷயத்த ஷேர் பண்ண முடியல. அம்மாட்ட காலையிலே ஃபோன் பண்ணி பேசிட்டேன். ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலடா, ஒரு மாதிரி இருக்குடா. கொஞ்ச நாள் போகட்டுமே. சரி சரி, ஏன் நம்ம சந்தோஷமா இருந்தா எனக்கும் சந்தோஷம் தானே. சரி வாடா, அந்த சந்தோஷத்தோடி சூடாக ஒரு கப் காஃபி குடிக்கலாம். Yeah sure sure, I am so very happy. இன்னைக்கு என்னோட ட்ரீட், ஓகேவா? நாளைக்கு காலையில தான் வா வா நான் பதில சொல்றேன்னு சொல்லியிருக்கா. அப்படியா? என்னடா இப்படி சொல்ற? பதிலே இன்னும் வரலையா? பதில் வராததுக்கா இவ்வளோ ஹாப்பி? இல்லடா, என் மனசுல உள்ளதை அவள்கிட்ட சொல்லிட்டேன்ல. இனி நான் டென்ஷன் ஃப்ரீ தானே. இனி அவளா முடிவெடுத்து சொல்லுவா. அதுவும் இல்லாம அவளுக்கு என்ன பிடிக்காத மாதிரிலாம் தெரிலடா, பிடிச்சிருக்கு. அவ என்ன ஃபீல் பண்றான்னா, அவ படிக்கலையாமா, நான் படிச்சிருக்கேன், நான் அதுவும் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறா. அதான் நான் சொன்னேன், ப- படிப்புலையும் இதுலேயும் எதுவும் இல்லை, மனசு தான் முக்கியம்னு சொல்லி பேசியிருக்கேன். நாளைக்கு சொல்றேன்னு இருக்கா. நாளைக்கு காலையில் ஃபைவ் ஓ கிளாக்கே போயிடுவேன்டா. அது என்ன ஃபைவ் ஓ கிளாக்கே போற? இன்னைக்கு நைட்டு பேசாம அந்த ரோட்ல போய் ஒரு பெட்ஷீட்டை வச்சு படுத்துட வேண்டியது தானே, ஈஸியா இருக்குமே. ஆமால்ல, இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்குடா. முடிஞ்சா ட்ரை பண்றேன்டா. டேய், ஏன்டா நீ இப்படி இருக்கிற? நீ ஒரு டாக்டர்டா. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இது கூட புரிஞ்சுக்க முடியல உனக்கு. ஓ, விளையாட்டுக்கு சொன்னியா? நீ என்ன பேசுறேன்னு எனக்கு ரியலைஸ் பண்ண முடியலடா. நான் அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன், அதான். சரி சரி, ஹாப்பி லெவல் போதும். ஓவர் ஹாப்பியில் பேஷண்ட்ஸுக்கு மெடிசன் மாற்றி எதுவும் கொடுத்துட்டு போயிடாத. அப்புறம் அதை விட பெரிய ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ஏ ஆமாடா, அப்படிலாம் பண்ண மாட்டேன்டா. சரி வா, போய் ஆளுக்கு ஒரு காஃபி குடிக்கலாம். அது உன்னோட ட்ரீட் வேறு சொல்லியிருக்க. அப்போ மதியம் நம்ம ஹோட்டல் போய் பிரியாணி சாப்பிட்றோம். ஓகே? யா ஷோர், கண்டிப்பா. என்னன்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோ. இன்னைக்கு என்னோட ட்ரீட் தான்டா. சரி வா மதன், போவோம்.